கர்த்தருடைய கண்கள் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை. என்னது அர்த்தம்? அவர் சமூகத்தில் தரித்திருக்கிறவன் கையில இருக்கிற கொஞ்சத்தையும் அப்பா சந்தோஷமாய் பார்க்கிறா. அப்பா சந்தோஷமாய் பார்க்கிறா. அவன் கையில இருக்கிற அந்த ஒத்த கல்ல சந்தோஷமா பார்க்கிறா. அவன் கையில இருக்கிற அந்த ஒத்த நூலை சந்தோஷமாய் பார்க்கிறா. ஹல்லேலூயா. அற்பமான பிரியமானவர்கள், இன்னைக்கு நான் சொல்லிக் கொண்டிருப்பது பிரசங்கம் அல்ல, பிரசங்கம் அல்ல. எனக்கே தெரியல அடுத்து என்னென்ன பேச போகிறார் என்று. பரிசுத்த ஆவியானவர் சிலரோடு தீர்க்க தரிசனமாய் இந்த வார்த்தையை பேசியாக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். விழிப்படைந்து குத்து விளக்கப்பார், விழிப்படைந்து ஒளிவ மரத்தப்பார். ஹல்லேலூயா. உன்னை கர்த்தர் எங்க நிறுத்தியிருக்கிறார் என்பதை கண்களை திறந்து பார். உன்னை கர்த்தர் எங்கே வைத்திருக்கிறார் என்பதை கண்களை திறந்து பார், கண்களை திறந்து பார். Thank you Holy Spirit. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வெளிச்சம் இருந்ததுனாலதான் அபிஷேகம் பெற்ற தாவீது சொல்லுகிறார், நானோ சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டு, தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். சொல்லிட்டு அடுத்து சொல்வார் தெரியுமா? நான் என் கையில இருக்கிற கல்லை நம்பல, என் கையில இருக்கிற நூலை நம்பல, என் அடப்பையில இருக்கிற கல்லை நம்பல, கோலியாத்தின் பட்டயம் அதை நம்பல, தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். எனவேதான் அந்த தலைக்கல்லோடு வரும்போது கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக. சரமச்சனலரே நீதியும் ஞானமும் ஓ இயேசுவே நீரே. பாடுங்க. நீதியும் இயேசுவே ஆதரவே அற்பமான சிரமமலதவள ஓ அசட்டை பண்ணாதவரே அன்பா தோரே தயவா தயவால் ஆமென். ராஜானி செய்த குளோரி மேலானதே தயவா.
ஆமென், தயவால் பெற்றேன். எரேமியா பதினொன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. பதினொன்று பதினாறிலே, நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்னும் பேரை கர்த்தர் உனக்கு இட்டார். அந்த ஒலிவ மரம்னாலே என்ன அடையாளம்? சமூகத்தில் தரித்திருக்கிறவர். கர்த்தர் உனக்கு வச்ச பேரை என்ன தெரியுமா? ஒலிவ மரம். பக்கத்துல பார்த்து ஒலிவ மரமே கூப்பிடு. ஹல்லேலூயா, ஆமென். அபிஷேக ஒலிவ மரம் ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே நம்புபவன். வசனம்தான், வசனம்தான், ஓ பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். வசனம்தான் ஓரலமதுனரே, ஆமே நீரே என் வெளிச்சமும், ஓ நீரே. சகரியா நாலாவது அதிகாரத்துல அந்த குத்து விளக்கை காணும் போது இரண்டாவது வசனத்தை பாருங்கள். அதன் உச்சியில் அதன் கிண்ணமும் அதன் மேல் அதன் ஏழு அகல்களும் அதன் உச்சியில் இருக்கிற அகல்களுக்கு போகிற ஏழு குழாய்களும் இருக்கிறது. பன்னிரெண்டாவது வசனம், மறுபடியும் நான் அவரை நோக்கி இரண்டு பொற்குழாய்களின் வழியாக தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவைகளாகிய ஒலிவ மரங்களின் இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டேன். அவ குத்து விளக்குல இருக்கிறத எண்ணெய் அது அது எங்க போகுது அப்படின்னா ஒலிவ மரம். ஒலிவ மரத்திலிருந்து என்ன வெளிப்படுகிறதுனா அது எண்ணெய் வெளிப்படுகிறது. ஆண்டவர் சமூகத்துல தரித்திருக்க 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 அந்த அபிஷேகம் வெளிப்படுகிறது. அது அது எண்ணெயாய் வெளிப்படும், அது நதியாய் வெளிப்படும். இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் தருகிற செய்தி இதுதான். நீ தரித்திரு, தண்ணீர் வரும். நீ தரித்திரு, தண்ணீர் வரும். ஒரு விசை விருட்சங்கள் எல்லாம் சேர்ந்து ஒலிவ மரத்துக்கிட்ட போய் நீ எங்களுக்கு ராஜாவாயிரு என்று சொல்லிச்சுதான். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய எட்டு ஒன்பது வசனங்களை வாசியுங்கள். நியாயாதிபதிகள் ஒன்பது எட்டு ஒன்பது வசனங்கள்.
விருட்சங்கள் தங்களுக்கு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படி போய் ஒலிவ மரத்தை பார்த்து, நீ எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது.
நீ எங்களுக்கு ராஜாவா இரு என்றதும் அந்த ஒலிவ மரம் என்ன சொல்லுச்சு தெரியுமா?
தேவர்களும் மனுஷரும் புகழுகிற என்னில் உள்ள, அடுத்த வார்த்தை பாருங்கள், என் கொழுமையை விட்டு. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். என் கொழுமையை நான் விட்டு மரங்களை. அப்ப தேவன் என்னை எப்படி ஏற்படுத்தி இருக்கிறாரோ அதை விட்டு இனி ஒரு மேன்மை எனக்கு வேண்டாம். அதை விட்டு, என் கொழுமையை நான் விட்டு, என்னை தேவன் இதற்காக தான் ஏற்படுத்தி இருக்கிறார். என்னை தேவன் இதற்காக ஆண்டவர் சமூகத்தில் நிற்கும்படி எனக்கு ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். சாத்தான் நிறைய ஆஃபர் பண்றான், உன்னை ராஜாவாகும்படிக்கு. வனாந்திரத்துல இயேசு நாற்பது நாள் பாஸ்டிங் இருந்தது, அவருக்கு என்ன உண்டாயிட்டு? பசி உண்டாயிட்டு. சாத்தான் ஆஃபர் பண்ணான் பாத்தீங்களா? நீ என்னை வணங்கினால் நான் எல்லாத்தையும் உனக்கு தருவேன். அப்பாலே போ சாத்தானிட்டார். என் கொழுமையை நான் விட்டு, என் கொழுமையை நான் விட்டு. பிரியமான கர்த்தருடைய பிள்ளை கிட்ட நிறைய ஆஃபர் வைக்கிறான் சாத்தான். ஆமென். அதனால பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிறத ஆப்ஷனா வைக்கிறோம். நம்ம பண்ற பெரிய தப்பு, ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிறது நீ தரித்திருக்க தரித்திருக்க பெரிய பர்வதம் சமபூமி ஆகும். நீ தரித்திருக்க தரித்திருக்க கிருபை உண்டாகும். நீ தரித்திருக்க தரித்திருக்க தண்ணீர் வரும். நீ தரித்திருக்க தரித்திருக்க அற்பமான ஆரம்பம் அற்புதமான ஆரம்பமாய் மாறும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தண்ணீர் அங்கே வந்ததினாலே தரித்திருக்க நான் செய்ய வேண்டிய ஐந்து காரியங்களை நான் வேகமாய் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்தை மறுபடியும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆமென். நன்றாய் தெரிந்த வேத பகுதியானதுனால கொஞ்சம் வேகமாய் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். தரித்திருக்க நாம் செய்ய வேண்டிய ஐந்து காரியங்கள். முதலாவது, அதனுடைய ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார். எல்லாரும் சொல்லுங்க, திரும்பி வாருங்கள். கர்த்தரிடத்தில் திரும்பி வாருங்கள். தரித்திருக்க நாம் திரும்பி வர வேண்டியது அவசியம். ஆண்டவர் சமூகத்தை விட்டு தூரம் போன நிலையை ஆண்டவர் சமூகத்தில் முதல்ல திரு நான் ஆண்டவர் சமூகத்தில் தான் இருக்கிறேனா என்பதை நான் பார்க்கணும். திரும்பி வரணும். திரும்பி வாருங்கள். ஆண்டவர் அதை தான் கேட்கிறார், நீ திரும்பி வா. எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனத்திலே நீங்கள் பார்க்கும்போது, அழுகையோடு விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். வருவார்கள், அழுகையோடு வருவார்கள். அப்படி வர்றவங்களை நான் எங்க கொண்டு போய் நடத்துவேன் தெரியுமா? தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத. எந்த பகுதியை விட்டு திரும்பணும், திரும்பி வரணும். புரியும்படி சொல்லுகிறேன்.
பெத்லகேமிலே பஞ்சம் உண்டானது. நகோமி பெத்லகேமை விட்டு எங்க போயிட்டாங்க தெரியுமா? மோவாபுக்கு போயிட்டாங்க. பெத்லகேமிலே தரித்திருக்கிறவர்கள் உண்டு. தேவ சமூகத்தில் தரித்திருக்கும் போது சில நேரத்துல ஒண்ணுமே இருக்காது. நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருந்த இயேசுவுக்கு பசி உண்டான போது அப்பம் ஒன்றும் இல்லையே. தேவ சமூகத்துல நாற்பது நாள் மோசே இரவும் பகலும் எப்படி இருந்தாரோ? புசியாமலும். அப்ப அங்க என்ன கர்த்தர் கொடுக்கல? சாப்பாடும் கொடுக்கல. சில நேரத்துல பிரசனத்துல தரித்திருக்கிறது இப்படிதான் இருக்கும், ஒண்ணு இருக்காது. அப்படி ஒண்ணு இல்லாததுதான் என்னாச்சு அப்படின்னா, நகோமி எங்க போயிட்டாங்க? மோவாபுக்கு போயிட்டாங்க. நகோமிக்கு வாயெடுத்த ஆண்டவரை பத்தி பேசுறம்மா. மருமக்கள்கிட்ட யாரை பத்தி தான் சொல்றாங்க? ஆண்டவரை பத்தி தான் சொல்றாங்க. ஆனாலும் இந்த தரித்திருக்க கூடாம போயிட்டாங்க. ஆமே, பஞ்சகாலம். ஆனா மற்ற ஜனங்கள்லாம் தரித்திருக்கிறார்கள். நமக்கு பெத்லகேமிலே நகோமியை தவிர வேற யார தெரியும்? சிலர் எங்களுக்கு ஒருத்தரையும் தெரியாது. கரெக்ட். என்ன வாஸ்? போவாச தெரியும். போவாசும் மோவாபுக்கு போனாரா? இல்ல, அவரும் தரித்திருக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியும், நான் இருக்கிறது அவர் சமூகமானால் கர்த்தர் என்னை சந்திப்பார். ஹல்லேலூயா. ரூத் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்திலே பாருங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து, இப்படி திரும்பி வா. மோவாப் தேசத்துல இந்த அம்மா மோவாப் தெய்வத்தை வணங்கல. யாரதான் வணங்கிட்டு இருக்கிறாங்க? கர்த்தரை தான் வணங்குறாங்க. ஆனா எங்க போயிட்டாங்கன்னா சமூகத்தை விட்டு போயிட்டாங்க. இந்த அம்மா கேட்டிருப்பாங்கல்ல, ஏன்னா ஆண்ட அதாவது ரூத் வந்து உம்முடைய தேவன் தான் என் தேவன் என்று சொல்ற அளவுக்கு ரூத்துக்குள்ள ஆண்டவரை பத்தி ஃபீட் பண்ணி இருக்கிறாங்க நகோமி. அப்போ ஆண்டவர் மேல நல்ல நம்பிக்கை உள்ளவங்க, ஜெபிக்கிற எல்லாம் ரைட்டு தான். நான் நினைக்கிறேன் எப்படி ஜெபம் பண்ணிருப்பாங்க, ஆண்டவரே மோவாபுக்கு போறேன் என்னை காத்துக்கொள்ளும், மோவாபுக்கு போறேன் காத்துக்கொள்ளும். ஆண்டவர் மோவாபுக்கு போனே சொல்லல. நம்ம கொஞ்சம் அடம்பிடிச்சிட்டோம்னு வைங்களேன், விட்டுருவாரு. அப்ப நமக்கு வாசல் ஓப்பன் ஆனது மாதிரி இருக்கும். ஓப்பன் ஆனது நம்ம என்ன தெரியுமா செய்வோம்? கர்த்தர் எனக்கு வாசலை திறந்து அவர் சாட்சி கூட்டார வைப்போம், விருந்தே வைப்போம். ஆனா போய் அடி மேல அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த அம்மாக்கு அதான் புரியல. அதனால தான் திரும்பி வரும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? சர்வ வல்லவர் எனக்கு கர்சப்பை கட்டளையிட்டார். நான் ஆண்டவர் நம்பி தான் போனேன். நம்பி போகலப்பா, பம்புல போனேன் நீ. ஆமா, நான் போறேன் ஆண்டவர், நான் போறேன்ப்பா, எனக்கு காத்துக்கொள்ளும் காத்துக்கொள்ளும் காத்துக்கொள்ளும். நேரா போயாச்சு. அங்க போய் அங்க லைஃப் எல்லாம் வேதம் சொல்லுகிறது. அதுக்கு ஐந்தாவது வசனத்துல அவள் தனித்தவளானாள். தனித்தவளானாள். அதாவது ஒரு அடி விழுந்ததுமே அவ திரும்பி இருக்கணும். புருஷன் இறந்தாச்சு, ரெண்டு பிள்ளைங்க, இல்ல. ஆனா இதே நேரத்துல பெத்லகேம்ல பாருங்க, இன்னும் ஒண்ணும் நடக்கல, ஒண்ணும் கிடைக்கல. ஆனாலும் தரித்திருக்கிறான் போவாஸ். தரித்திருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீ திரும்பி வா. கர்த்தர் சந்தித்தார் என்று கேள்விப்பட்டு திரும்பி வருவதல்ல, கர்த்தர் சந்திப்பார் என்று நம்பிக்கையோட.